அது ஒரு மழைக்காலம் சற்று நேரம் மழை பெய்கிறது பின்பு சற்று நேரம் மழை இல்லை மழை சற்று வெறித்திருந்த நேரத்தில் தெருவில் பார்த்தால் ஒரு பிச்சைக்காரன் நின்று கொண்டிருந்தான் அவனை பார்த்து அனைவரும் கேலி பேசினார்கள் சிலர் நீ இங்கிருந்து போ என்று அவனை விரட்ட முயற்சி செய்தார்கள் மழை நின்ற நேரத்தில் அந்த மனிதன் அருகில் இருந்த ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டல் வாசலிலே அமர்ந்திருந்த பணியாளர் இங்கேயெல்லாம் பிச்சை எடுக்கக்கூடாது போ வெளியே என்று கூறினான் உடனே அந்த பிச்சைக்காரன் தன்னுடைய பையில் இருந்த ஒரு பெரிய விருந்தினர் அறைக்கான சாவியை அவரிடத்திலே காட்டி என் காரை ஆயத்தம் பண்ணச் சொல் இன்னும் ஒரு மணி நேரத்தில் இங்கிருந்து நான் கிளம்புகிறேன் என்று சொல்லிக்கொண்டே எந்த பதிலையும் எதிர்பாராமல் மாடி படிக்கட்டில் ஏறினான் வரவேற்பு மேஜையில் இருந்தவன் இந்த மனிதனுடைய உடையை பார்த்து பழைய துணிகளை பொறுக்குகின்ற மனிதனின் உடை கூட இதைவிட நன்றாக இருக்கும் என்று நினைத்துக் கொண்டிருந்தான் அந்த மனிதன் கூறியது போல ஒரு மணி நேரத்தில் மாடியிலிருந்து தன்னுடைய விலை உயர்ந்த பெட்டியோடு கீழே இறங்கி வந்தான் இப்பொழுது அவன் மிக உயர்ந்த உடைகள் உடுத்தியிருந்தான் போர்டிகோவிலே வந்து நின்ற தன்னுடைய காரில் ஏறும்பொழுது வரவேற்பு மேஜையில் அமர்ந்திருந்த மனிதனைப் பார்த்து உனக்கு சம்பளம் எவ்வளவு என்று கேட்டான் அதற்கு அவன் பத்தாயிரம் ரூபாய் என்று கூறினான் அதற்கு காரில் இருந்த மனிதன் உனக்கு சம்பள உயர்வு தேவையா என்றான் ஆமாயா விலைவாசிகளெல்லாம் உயர்ந்து கொண்டே செல்கின்றன இந்த கொஞ்ச சம்பளத்தில் வாழ்வது கடினமாக இருக்கிறது என்றான் அப்பொழுது அந்த மனிதன் பிச்சை எடுப்பது இங்கே தடை செய்யப்பட்டிருக்கிறதா என்று கேட்டபொழுது அந்த வரவேற்பு மேஜையில் இருந்த மனிதனுக்கு மிகவும் வெட்கமாகிவிட்டது அப்பொழுது காரில் ஏறிய மனிதன் இந்த ஓட்டலில் எனக்கும் பாதி பங்கு இருக்கிறது இங்கே தேவையோடு வருபவர்களுக்கும் நீங்கள் உதவி செய்ய வேண்டும் இன்று இதை கற்றுக்கொள்ளுங்கள் இந்த முறை உன்னை மன்னிக்கிறேன் இனி யாரையும் குறைவாக போடாதே உனக்கு சம்பள உயர்வு தருகிறேன் என்று சொல்லிக்கொண்டே காரில் ஏறி சென்று விட்டார் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் யாரையும் வெளிப்பிரகாரமாக பார்த்து மதிப்பீடு செய்து மற்றவர்களை குறைவாக பேசவோ குறைவாக நடத்தவோ கூடாது மனிதர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்கள் மற்றவர்களுக்கு செய்யுங்கள் என்றுதான் வேதவசனம் நமக்கு சொல்லித் தருகிறது மேலும் பட்சபாதத்தோடு உங்கள் விசுவாசத்தை நீங்கள் பற்றிக்கொண்டு கொண்டு இருக்கக்கூடாது என்றும் வேதவசனம் எச்சரிக்கிறது இனியாவது வெளித்தோற்றத்தின்படி யாருக்கும் தீர்ப்பு செய்யாமல் உண்மையை அறிந்து உதவி செய்ய கவனமாக இருப்போமா